ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகமே முருகா.
உலகம் முழுவதும் பறந்து விரிந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழ் சொந்தங்களுக்கு இது உங்களுடைய ஜோதிட ஆசான் யூடியூப் சேனல் வழியாக உங்களை வரவேற்பதிலும் சந்திப்பதிலும் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேங்க. இந்த வீடியோ பதிவில் நாம் பார்த்து கொண்டிருப்பது ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எப்படிப்பட்ட பலன்கள் மற்றும் பரிகாரத்தை அள்ளித்தர இருக்கிறார். கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும் பொழுது மேஷம் முதல் மீனம் வரை பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் அதில் வரக்கூடிய இருபத்தி ஏழு நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிட உள்ளதுங்க. நம்முடைய சேனலுக்கு நீங்கள் புதிய நபராக இருந்தால் கீழே தெரிகிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கூட வர பெல் அழுத்தினா ஆள் வரும், ஆள் கொடுத்துருங்க. நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டீஸ் வந்துடுங்க. நீங்கள் வீடியோ பார்க்குற அனைவரும் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள். எங்களுக்கு அடுத்தடுத்து ஒரு வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேஷத்தையும் ஒரு ஆர்வத்தையும் ஒரு தூண்டுதலையும் ஏற்படுத்தணும் இருக்குதுங்க. நீங்கள் லைக் பண்ணுற விதம். இந்த இந்த வீடியோ பதிவு நாம் எந்த ராசிக்காரங்களுக்கு இந்த ஆங்கில புத்தாண்டு பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிற பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த பன்னிரெண்டு வீடுகள் நமக்கு ஆறாவது வீடாகவும் புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களுக்கு இப்போ இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடிவில் இருக்கீங்க. அடுத்த வாரத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஆரம்பத்தில் போ இந்த புத்தாண்டை எதிர்பார்க்கும் நோக்கில் எதிர்பார்க்கும் நோக்கத்தில் நம்ம இருக்கிறோம். இந்த ஆங்கில புத்தாண்டு ராசி பலன்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எப்படிப்பட்ட யோகத்தை அள்ளித்தர இருக்கா பார்க்கும்பொழுது நம்ம ஆறு கிரக பயிற்சியுடைய ஆறு கிரக பயிற்சி என்ன செய்யுங்கிற ஒரு யோகா ஒரு சிந்தனையில் நம்ம இருப்போம். அதை அடித்து நோக்க வருவது உங்களுக்கு ருச்சக யோகம். ருச்சக யோகம் நிறந்தக்கூடிய ஆங்கில புத்தாண்டு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது? முதல்ல உங்களுக்கு உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் என் இனிய ஆங்கில புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் துல்லியமான கணிப்புடன் இந்த வீடியோ பதிவானது பதிவிட உள்ளதுங்க. அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இந்த ஆண்டு உங்களுக்கு ருச்சக யோகம் கூடிய உங்களுக்கு இந்த யோகம் ஒரு அற்புதமான காலகட்டமாக இருக்குதுங்க. இவ இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் ஆண்டு பொறுத்து பார்க்கும்போது உங்களுக்கு கன்னி ராசிக்காரர்கள் தங்கள் நிதி நிலையில் நல்ல முன்னேற்றத்தை காண இருக்கீங்க. அவருடைய சமூக அந்தஸ்தும் உயரக்கூடும். மேலும் குடும்ப உறவுகளுக்கும் இணக்கமான இருக்கலாம் இருக்குதுங்க. உங்களுக்கு உங்களுடைய உறவினர்கள் சுமூகமான உறவை பேணலாம். இது திருமண முயற்சிகள் வெற்றியடையும் மற்றும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சிகரமாக இருக்குதுங்க. மின் சாதன பொருட்கள் தயாரிப்பில் ஈடுபடுபவர்களுக்கு வருமானம் மற்றும் லாபம் அதிகரிக்கும் வண்ணம் இருக்குதுங்க. அரசு ஊழியர்கள் பதவி உயர்வு பெறலாம். இதனால் ஊதிய அதிகரிக்க ஊதியங்கள் உங்களுக்கு அதிகரிக்க இருக்குங்க. பள்ளி மற்றும் கல்லூரி படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு படிப்பில் சிறந்து விளங்குவதோடு நல்ல மதிப்பெண்கள் பெறவும் இந்த ஆண்டு உங்களுக்கு ஏற்றதாக இருக்குதுங்க. வெளிநாட்டில் உயர்கல்வி விரும்பும் மாணவர்களுக்கும் இந்த அந்த கல்வி உதவி கிடைக்கப்பெற்று நீங்கள் விரும்பிய நிறுவனங்களில் சேர்க்கை பெறக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். நண்பர்களுக்கு கடன் கொடுக்கும்போது கவனமாக இருங்கள். நீங்கள் பணத்தை திரும்ப பெற முடியாமல் போகலாம். ரொம்ப பண விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். இது சாத்தியமான நிதி இழப்புகளுக்கு வழிவகுக்கும் இந்த ஆண்டு. தொலைதூர இடங்களுக்கு உங்கள் மனைவியை ஒரு நீண்ட பயணத்திற்கு அழைத்துச் செல்வது உங்கள் இருவருக்கும் இடையிலான பிணைப்பை ஏற்படுத்தணும் இருக்குதுங்க. கன்னிராசி என்பவர்களுக்கு இந்த கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது மற்றவங்க நிறையா உங்களை பயன்படுத்திப்பாங்க. சரிங்களா? அடுத்தவங்களுக்காக ஓடி ஓடி தன்னுடைய வாழ்க்கையை பார்க்காம போகக்கூடிய கன்னிராசி என்பவர்கள். இந்த கன்னிராசியை பொறுத்தவரை பார்க்கும்போது உங்களுக்கு யாராவது ஜாதகம் பார்க்கணும்னு விரும்பினால், சரிங்களா, ஒன் பாயிண்ட் ஜோதிடம், இலவச ஜோதிடம் இந்த ஆண்டு உங்களுக்கு பு பு அதாவது புத்துணர்ச்சின்னு வரக்கூடிய புத்தாண்டில் உங்களுக்கு ஒரு பாயிண்ட் மட்டும் கேள்விட்டு நீங்கள் அதுக்குள்ளே பலனை தெரிந்து கொள்ளலாம். உங்களுடைய பெயர், பிறந்த ஊர், பிறந்த மாவட்டம், பிறந்த தேதி, உங்களுடைய நட்சத்திரம் அது என்னன்னு சொல்லி எனக்கு கமால தெரிவிங்க. தொடர்ந்து இணைந்திருங்க. உங்களுக்கு ப பலன்கள் வந்து கொண்டிருக்கிறதுங்க. உத்தியோகம் தொழில் பொறுத்தவரையில் இந்த இந்த ஆண்டு கன்னிராசி என்பவர்களுக்கு புத்தாண்டு முன்னிட்டு உங்களுக்கு புத்தாண்டு நடக்கக்கூடிய இந்த ஒரு வருஷத்தில் அரசு ஊழியர்களுக்கு கூடுதல் பொறுப்புகள் வழங்கப்பட இருக்குதுங்க. அதிக பணிச்சுமை இருந்த போதிலும் நீங்கள் சிறப்பாக செயல்படலாம் மற்றும் உங்களுக்கு ஒதுக்கப்பட்ட பணிகளை சரியான நேரத்தில் நீங்கள் முடிக்க இருக்கீங்க. தனியார் துறையில் பணிபுரிகள் சிறந்து சிறந்த செயல்திறனுடன் பணிபுரிந்து மேல் அதிகாரிகளுடைய பாராட்டுகளை பெற இருக்கீங்க. தனியார் துறையில் உள்ள வல்லுநர்கள் தங்களுடைய தொடர்பு திறனை மேம்படுத்தி அவர்களுக்கு கீழ் பணிபுரிகளை எளிதாக நிர்வகிக்கப்படுவாங்க. தகவல் தொழில்நுட்பத் துறையில் சக ஊழியர்களுடன் நல்ல ஒத்துழைப்பும் பணிகளை திரும்ப திறம்பட முடிக்க உதவும் மூத்த அரசாங்க பதவி பதவிகளில் உள்ள அதிகாரிகள் மேம்பட்ட தலைமைத்துவ திறன்களை நீங்கள் காட்ட இருக்கீங்க. இது உயர் அதிகாரிடமிருந்து அதிக அங்கீகாரத்திற்கும் வழிவகுக்கும். விண்வெளி ஆராய்ச்சி துறையில் இருப்பவர்களுக்கு புதிய பணிகள் ஒதுக்கப்பட இருக்கின்றன. மேலும் அவர்களை அவற்றை வெற்றிகரமாக முடிக்க போகிறீங்க. தொழில் முனைவோருக்கு புதிய முதலீடுகளுக்கு நல்ல வாய்ப்புகளும் கிடைக்க இருக்குதுங்க. லாபம் அதிகரிக்க இருக்குங்க. மே மற்றும் ஜூன் மாதங்களில் நிதி தொடர்பான தொழில்களில் ஈடுபட்டு உள்ளவர்கள் பெரிய முதலீடை தவிர்க்க வேண்டும் இந்த காலகட்டம். அடுத்தது காதல், திருமணம், இப்படிப்பட்ட பலன்கள் இந்த ஆண்டு கன்னிராசி என்பவர்களுக்கு அமைய இருக்குது. புத்தாண்டை புத்தாண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு கிரகங்களை கணக்கிட்டு பார்க்கும்பொழுது அப்போ இந்த ஆண்டு காதல்கள் மற்றும் திருமணமான தம்பதிகள் இருவருக்கும் இணக்கமான சூழல் நிர்வகிக்குங்க. புதுமணமான தம்பதிகள் ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் தங்கள் மனைவியை நீண்ட பயணங்களுக்கு அழைத்துச் செல்வதில் மகிழ்ச்சி காண இருக்கீங்க. மார்ச் மாதத்தில் உங்கள் துணைக்கு நேரம் ஒதுக்குவது மற்றும் அவர்களுக்கு பரிசுகளை வழங்குவதும் உங்கள் அன்பை வெளிப்படுத்துவதும் இந்த காலகட்டம் உதவியாக இருக்குங்க. ஏப்ரல் மாதத்தில் திருமணமான தம்பதிகளிடையே பாசம் அதிகரிக்கும். மே மாதத்தில் திருமண உறவுகளில் சில மன அழுத்தங்கள் ஏற்பட இருக்குதுங்க. மன அழுத்தத்தை தடுக்க தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். ஜூன் மாதத்தில் உங்களுடைய துணையை ஒரு இனி இனிமையான பயணத்திற்கு அழைத்துச் செல்லவும் மகிழ்ச்சியும் பாசத்தையும் அதிகரிக்கும் மனம் இருக்குதுங்க. ஜூலை மாதம் மற்றும் மனைவிக்கு பரிசுகள் வழங்குவதும் நெருக்கத்தை அதிகரித்தும். அப்போ திருமணம் செய்ய காத்திருப்பவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதம் மற்றும் ஆகஸ்ட் மற்றும் செப்டம்பர் மாதங்களில் எடுக்கும் முயற்சிகள் பலனளித்து வெற்றிகரமான திருமண கொண்டாட்டங்களில் நீங்கள் இருக்க போகிறீங்க. உங்களுடைய வாழ்க்கை துணை மூலம் நல்ல மகிழ்ச்சியான ஒரு சம்பவம் நடக்க இருக்குதுங்க. இப்போ நிதி நிலைமை பார்க்கிறோம். இந்த ஆண்டு கன்னிராசி என்பதற்கு நிதி நிலை, பொருளாதார நிலை எப்படி இருக்க போகிறது? இந்த ஆண்டு தனியார் துறை ஊழியர்களுக்கு பதவி உயர்வு மற்றும் சம்பள உயர்வு கிடைக்க இருக்குதுங்க. வீடு கட்ட வேண்டும் என்ற நீண்ட நாட்களாக ஆசைப்பட்டிருந்த தற்போது வீடு கட்ட முடியும் இந்த காலகட்டம் உங்களுக்கு. பங்குச் சந்தைகளில் முதலீடு செய்வதற்கும் லாபம் ஈட்டுவதற்கும் ஜனவரி மாதம் முதல் நல்ல காலமாக வர இருக்குதுங்க. கொஞ்சம் பயன்படுத்திங்க. பங்கு வர்த்தகத்தில் முதலீடு செய்வதற்கு பிப்ரவரி மற்றும் மார்ச் மாதங்களில் சாதகமாக இருக்குங்க. மருந்து நிறுவனங்களில் முதலீடு செய்தால் நல்ல லாபம் கிடைக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் தெளிவாக இருக்கும் இந்த காலகட்டம். ஆக நீங்கள் இது எதிர்கால ஆதாயங்களுக்கு நல்ல முதலீடாக இருக்கும் இந்த பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும்போது. அடுத்தது பள்ளி மற்றும் கல்லூரி மா படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நடக்க வர இருக்கின்ற அந்த ஆங்கில புத்தாண்டு பலன்கள் அந்த ஒரு வருஷத்துக்கு எப்படி இருக்க போகிறது? இல்லை டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு கொஞ்சம் படிப்பில் ஆர்வம் அதிகரிக்க வண்ணம் இருக்குதுங்க. இதனால் வரைக்கும் படிப்பில் தொய்வு இருந்திருக்கும். இப்போ வந்து படிப்புடைய உங்களுக்கு வந்து அதிகரித்து அந்த படிப்பு மூலம் நல்லா சம்பாதிக்கக்கூடிய யோகத்தையும் இந்த காலகட்டம் உங்களுக்கு அள்ளித்தர இருக்குதுங்க. இந்த ஆண்டு உயர்கல்வி படிக்கும் மாணவர்கள் படிப்பில் சிறந்து விளங்குவதோடு மட்டுமல்லாமல் தேர்வுகளிலும் நல்ல மு முடிவுகளையும் நீங்கள் எதிர்பார்க்கலாங்க. ஆசிரியருடைய வழிகாட்டுதலை பின்பற்றும் நடுநிலை பள்ளி மாணவர்கள் கல்வியில் வெற்றி பெறலாம். உயர்நிலை பள்ளியில் மாணவர்கள் கவனச்சிதறல்கள் சந்திக்க நேரி இருக்குங்க. எனவே அவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவது வேண்டும். உயர்கல்விக்கான நுழைவுத் தேர்வுகளுக்கும் தயாராகும் மாணவர்கள் முதல் தரவரிசை அந்த தரவரிசைகளில் பெற கூடுதல் முயற்சி நீங்கள் எடுக்க வேண்டியிருக்கும் இந்த காலகட்டம். இளங்கலை உளவியல் மாணவர்கள் போட்டிகளில் முதலிடம் பெற இருக்கீங்க. விஷுவல் கம்யூனிகேஷன் படிக்க விரும்பும் மாணவர்கள் தங்களுடைய விருப்பத்தை விரும்பும் கல்லூரி படிப்பதற்கான ஒரு வாய்ப்பினை நீங்கள் பெற இருக்கீங்க. நுழைவுத் தேர்வுக்கு தயாராகும் பொறியியல் மாணவர்கள் தங்களுடைய தேர்ந்தெடுத்த கல்வி நிறுவனங்களில் சேர்க்கை பெறுவதில் வெற்றி பெற இருக்கீங்க. மருத்துவ நுழைவுத் தேர்வு எழுதுபவர்கள் வெற்றி பெற விடாமுயற்சியுடன் படிக்க வேண்டும். விலங்கியல் ஆராய்ச்சி மாணவர்கள் தங்களுடைய ஆரா ஆராய்ச்சியில் வெற்றி பெற்று முனைவர் பட்டம் பெற இருக்கீங்க. ஆரோக்கியம் இருக்கு இந்த வருஷம். ஆரோக்கியத்தை பொறுத்தவரை பார்க்கும்போது கன்னிராசி என்பதற்கு உடல்நலம் எப்படி இருக்க போகிறது, உங்களுடைய ஆரோக்கியம் எப்படி இருக்க போகிறது பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த ஆண்டு நீங்கள் பெரிய உடல்நல பிரச்சனைகளை எதிர்கொள்ள வாய்ப்பில்லைங்க. எனவே ஏற்கனவே உங்களுக்கு இருக்கும் உடல்நல பிரச்சனைகள் குறையும். இருப்பினும் ஆரோக்கியமான உணவை பராமரிப்பதும் மற்றும் தினசரி உடற்பயிற்சி செய்வதும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்தை மேம்படுத்த இருக்குதுங்க. வைட்டமின் நிறைந்த பழங்களை உட்கொள்வது மற்றும் நொறுக்கு தீனிகளை தவிர்ப்பது உங்கள் ஆரோக்கியத்தை கட்டுக்குள் வைத்திருக்க உதவும். ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதங்களில் வயதான ஆண்கள் பல பல் பிரச்சனைகள் சந்திக்கக்கூடிய நேரம் இந்த காலகட்டம். பார்த்துருங்க. கண்டசனியால் அவதிப்படக்கூடிய காலகட்டம் இருக்குங்க. கொஞ்சம் பார்த்து எச்சரிக்கையாக இருப்பது ரொம்ப நல்லது. ஆரம்ப ஆரம்ப மருத்துவ சிகிச்சையானது பல் பிரச்சனையிலிருந்து உங்கள் முழுமையாக மீள உதவும். மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதங்களில் உங்கள் உடல்நிலை நன்றாக இருக்க போதுங்க. மே மாதத்தில் வயதான பெண்களுக்கு முதுகு தண்டு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டு நீங்க இருக்குதுங்க. எலும்பியல் நிபுணரிடம் ஆலோசனை செய்து பெறுவதும் இந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்க இருக்குதுங்க. என்ன நேயர்களே, கன்னிராசி என்பவர்கள் இந்த ஆண்டு பலன்கள் தெரிந்து கொள்ளுங்க. கன்னிராசியில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்கள் உத்திரம், அஸ்தம், சித்திரை நட்சத்திரக்காரர்கள் எப்படிப்பட்ட பலன்கள் அள்ளித்தர இருக்கிறார். அதாவது உத்திர நட்சத்திரக்காரர்களுக்கு குடும்பத்தில் கலகலப்பு கலகலப்பான சூழல் உருவாக இருக்குதுங்க.
நீண்ட நாட்களாக உங்களுக்கு வர வேண்டிய தொகை கைக்கு வந்து சேரும். பிள்ளைகளால் பெருமை உண்டு. பேச்சில் நிதானம் தேவைங்க. அடுத்தது அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு தங்களுடைய நிலைமையை புரிந்து அதற்கேற்றவாறு செயல்படுத்தால் உங்களுக்கு வாழ்வில் வெற்றி பெற கிடைக்கும். எதுக்கு எதுக்கும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து செய்வது நல்லது. விட்டுட்டோம் என்று வருத்தப்படக்கூடாது. விட்டது விட்டதாகவே இருக்கட்டும். நீங்கள் டிஎன்பிஎஸ்சி போன்ற போட்டியில் படிக்கக்கூடிய மாணவ செல்வங்கள் இந்த காலகட்டம் உங்களுக்கு மிக அற்புதமான வாய்ப்பாக இருக்குதுங்க. வரக்கூடிய நாட்களை பயன்படுத்தி கொண்டு போட்டித் தேர்வில் வெற்றி வாகை சூடுமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். அடுத்து பார்க்கும்போது கன்னிராசியில் வரக்கூடிய மூன்றாவது நட்சத்திரம் என்று சொல்லக்கூடியது சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு உடல்நிலையில் கொஞ்சம் சற்று அக்கறை தேவைப்படும். இதனால் வரைக்கும் இல்லாத மாற்றங்கள் வாழ்வில் மா நடக்க இருக்குதுங்க. புத்திரபாக்கியத்தை காத்து கொண்டு இந்த காலகட்டம் புத்திரபாக்கி கிடைக்கப்பெற்று மன மகிழ்ச்சி அடைய போகிறீங்க. வெகு நாட்களாக வெளிநாடு சென்று வேலை செய்யும் என்று எண்ணம் இருப்பவர்களுக்கு இந்த காலகட்டம் அதுக்கு உதவியாக இருக்குதுங்க. நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் வீட்டிலே செய்யக்கூடிய பரிகாரங்கள் எளிமையாக இருக்கும் போதுங்க. புதன்கிழமைகள் மகாவிஷ்ணு ஆலயத்திற்கு சென்று ப பசுனை தீபம் ஏற்றி வழிபாடு செய்து வர தொழில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கணும். தொழில் நல்லா ஏற்றம் இருக்கணுமா? நீங்கள் புதன்கிழமை மகாவிஷ்ணு ஆலயத்திற்கு பசுனை தீபம் ஏற்றுவாங்க. அடுத்து பார்க்கும்போது உங்களுக்கு பள்ளி படி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கும் படிப்பதற்கு உதவி செய்து வந்தால் வாழ்வில் ஏற்றம் உண்டாகும். மகாலட்சுமி ஆலயத்திற்கு வெள்ளிக்கிழமை அன்று நெய் தீபம் ஏற்றி வழிபட ஐஸ்வர்யம் பெருக இருக்குதுங்க. வெள்ளிக்கிழமைகளில் விரதம் இருந்த பழங்கள் மற்றும் காய்கறிகள் மற்றும் ஒரு வேளையாவது உணவாக உண்டு வந்து வந்தால் அனைத்திலும் வெற்றி கிடைக்கும். உங்களுடைய சிவன் சிவனாலயம் சென்று ஒரு மூன்று வாரம் சிவனுக்கு ஒன்பது விளக்கு நலன் விளக்கு ஏற்றி ஒன்பது மணி நவகிரகத்தை வழி வழிபட்டு வர முடிய சிவனுடைய அருள் கிடைக்கப்பட்டு மன மகிழ்ச்சி அடைங்க. அதாவது நீங்கள் சிவனுடைய வழிபடும் போது இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். தென்னாடுடைய சிவனை போற்றி எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி போற்றி என்று சொல்லி வாருங்கள். வாழ்வியல் அனைத்தும் உங்களுக்கு நல்லா இருக்குங்க. அந்த அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மாதம் போகும்போது ஜனவரி, பிப்ரவரி, May, June, August, September, December ஆகிய சாதகமான மாதங்களாக உங்களுக்கு உங்களுக்கு சாதகமான மாதங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மாதங்களுங்க. சாதகமற்ற மாதங்கள் என்று சொல்லக்கூடியது March, April, July, October, November ஆகிய தேதிகள் உங்களுக்கு சாதகமற்ற மாதம் இருக்குதுங்க. நேர்களே, இதுவரைக்கும் கன்னிராசி என்பர்களும் அதில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களும் பொறுமையாக வெளியேறது ரொம்ப நன்றிங்க. அடுத்தடுத்து நல்லதொரு வீடியோ பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் இருப்பது உங்கள் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து இணைந்திருங்கள். நன்றி, வணக்கங்க.